ஜில்லுன்னு ஒரு காதல் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து நம்ம சாங் வந்து
ஜில்லுன்னு ஒரு சிக்கன் குழம்பு செய்ய போகிறோன்னா
சில்லுன்னு ஒரு சிக்கன் சுட்ட சுட்டா ஆ ஓனு விசிறு மாட்டால விசிறுன்னு சாப்பிட்றதோட நம்ம ஜில்லுன்னு சாப்பிட்டுன்னு இருக்கிறோம்.
நம்ம சமையல் சாப்பிட்ணாம சும்மா அமிர்தம் போல இருக்கும்.
வணக்கம் கட்டுறது கையில் நேயர்களே,
வணக்கம் கட்டுறத கையில் நேர்களே. அதாவது ஜில்லுன்னு ஒரு காதல் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து நம்ம சாங் வந்து சில்லுன்னு ஒரு சமையல் பண்ண போறாரு.
ஜில்லுன்னு ஒரு சிக்கன் குழம்பு செய்ய போகிறோன்னா
பார்த்துக்குங்க, katrathukaialavu டீமில் தான் இந்த மாதிரி வித விதமாக வரும்.
மிஸ் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜில்லுன்னு ஒரு சிக்கன் அப்படின்னும் போது இப்போ சேகரனாவோ இல்லை நான் எல்லாமே நீங்களே கூட நினச்சிக்கலாம், என்ன சமைச்சு வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து கொடுப்பாங்களோ, இல்லாட்டினா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுப்பாங்களோ.
இல்லாட்டி ஐஸ் பிரியாணி பிரியாணி கொடுக்குறீங்களா?
இல்லைன்னா சேரன் எதிர்பார்க்குற மாதிரி யாராவது கூப்பிட்டு வரீங்களா?
ஆ
கோழிக்கறி வந்து சூடு, அந்த சூட்டை எந்த பொருளை வச்சு தணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம ரெடி பண்ணுறதான் ஜில்லுன்னு ஒரு சிக்கன்
தணிக்கலாம். கொஞ்ச நேரம் பீச்சு உள்ள வச்சுன்னா அது தணிஞ்சு போகுது தானே.
குழம்பு வந்து ஆறிடும்னா, ஆனால் கோழியோட தன்மை, அந்த சூட்டு தன்மை.
ம் கோழியை தான் பிடிச்சி பீச்சு உள்ள விட்டுரு, அது மாதிரி கூலிங் ஆகி போகுது.
அப்படியாண்ணா? உங்கள் வீட்டில் பண்ணா
ஜில்லுன்னு ஒரு சமையல் பண்ணலாம் வாங்க.
ஜில்லுன்னு ஒரு சமையல் பண்ணலாம் வாங்க.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் கட்டுறதுக்கு இலவ நேயர்களே,
நிலன் நவயுகன் அந்த குழந்தை மூணாவது வருட பிறந்த நாளுக்காக இன்னைக்கு ஒரு முப்பத்தஞ்சு பேருக்கு சிறப்பான முறையில் சைவ விருந்து கொடுக்குறோம்.
விருந்து கொடுத்து வாழ்த்துறது யாருன்னு பார்த்தோம்னா பெற்றோர்கள், அப்பா விஜய், அம்மா ரம்யா, சென்னை குரோம்பேட்லேருந்து இந்த உதவி பண்ணுறாங்கண்ணா.
அந்த குழந்தை இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று மீண்டும் மீண்டும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் இன்னைக்கு சைவ விருந்து என்னென்ன கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா நெய் சோறு, கேசரி, தயிர் பச்சடி, சைவ தால்ச்சா, காலிஃப்ளவர் பக்கோடா, தண்ணி பாட்டில். இதெல்லாம் வழக்கம் போல் வாளில் மடித்து துணிப்பையில் போட்டு தேடி தேடி கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
சிறப்பாக கொடுக்குறோம்.
வழக்கம் போல் நம்ம பைனாப்பிள் கேசரி ரெடிண்ணா, அப்படியே பார்சல் போட்டுக்கலாம்.
தால்ச்சாவா?
ஆமாண்ணா, சைவ தால்ச்சா நெய் சோறுக்கு
நெய் சோறுக்கு ஏற்ற
காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆகினே இருக்குது, போட்டு போட்டு எடுத்துனே இருக்கோம்.
ரெடி ஆகிட்டே இருக்குண்ணா.
நெய் சோறு தம் போட்டு உடச்சிட்டிங்க.
நெய் சோறு பிரமாதமாக வந்து விட்டது. சில்லுன்னு ஒரு சிக்கன் குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்குறோம். கோழிக்கறி, பட்டா பீஸ், செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், கல் உப்பு, மஞ்சள் தூள், மல்லித்தழை, காஷ்மீரி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், குழம்பு மிளகாத்தூள், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, முக்கியமானது நன்னாரி சர்பத்து. சில்லுன்னு ஒரு சமையல் செய்யலாம், வாங்க பார்க்கலாம். சிக்கனை மஞ்சள் பொடி போட்டு கழுவிக்கிறோம். தண்ணி ஊற்றி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்துக்கிறோம்.
மசாலா போட்டு ஊற வைக்க போகிறோம். முக்கியமானது நன்னாரி சர்பத், காஷ்மீரி மிளகாய்த்தூள். ஒரு மூணு ஸ்பூன் நன்னாரி சர்பத், ஒன்றரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள்.
இந்த சர்பத்து வந்து சர்பத்தோட எசன்ஸ் எல்லாம் கறியில் ஏறணும். நன்னாரி சர்பத்தோட இனிப்பை குறைக்கிறதுக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டு நல்லா ஊற வச்ச போகிறோம் ஒரு அரை மணி நேரத்துக்கு.
கலர்ஃபுல்லாக இருக்காண்ணா மாஸ்டர்.
சூப்பராகதா? இது அப்படியே ஊறணும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
ம்
ஜில்லுன்னு ஒரு சிக்கனுக்கு உருளி வச்சுக்க போகிறோம். இப்போ வந்து குழம்பு செய்ய போகிறோம். அந்த குழம்பு எப்படி ஜில்லுன்னு ஆக்குறதுன்னு தான் முக்கியமான விஷயம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கிலோ கறிக்கு தம்பி ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சுத்தமான செக்கெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். ஒரு கிலோ கோழி கறிக்கு பத்து கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை சின்ன துண்டா. ஒரு கிலோ கறிக்கு கால் கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம்.
ஜில்லுன்னு ஒரு சிக்கனுக்கு வெங்காயத்தை சுட சுட வதக்குறாரு.
ஜில்லுன்னு ஒரு சிக்கன்னு சொல்கிறீங்க, சுட சுட சமைச்சுன்னுக்கிறீங்களே.
ஆ இன்னைக்கு சமைச்சு வச்சு நாளைக்கு சாப்பிட்றது ஜில்லுன்னு.
இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றோமா
ஆஹா, அப்படியே வச்சாலும் ஜில்லுன்னு ஆகிடும்.
ஜில்லுன்னு ஆயிரும்.
ஆ
அதுதானே இந்த குழம்புல முக்கியமான வேலையே அதுதான்.
ஆ ஓ ம்
இப்போ உடனே சமைக்கிறேன்னா சமைச்சு இறக்கி வச்ச உடனே சாப்பிட்றோம், ஆனால் ஜில்லுன்னு சாப்பிட்றோம்.
ஜில்லுன்னு நல்லா கண்ணாடி பதத்தில் வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சதை போட்டுக்கிறோம்.
ஒரு கிலோவுக்கு ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு, நல்லா பொடியாக வெட்டினா கால் கிலோ தக்காளி.
இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி முடிச்சாச்சு. அடுத்து சர்ப்பத்தில் ஊற வச்சு கோழிக்கறி இறக்கிறோம்.
நல்லா பட்டா பட்டா பீஸ். கறி வேகணும் இல்லையா, அதுக்கு தண்ணி.
ஆமாம்,
இப்போ நம்ம நன்னாரி சர்பத்தில் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டு ஊற வச்சு இப்போ நம்ம சேர்த்துருக்கோம். இது கொஞ்சம் நேரம் அரை அரை வேக்காடு வேகும். இந்த அரை வேக்காடு வெந்த பின்னாடி இன்னும் மசாலாலாம் சேர்ப்போம்.
சேர்க்குறோம்.
அப்போ தான் அந்த நன்னாரியோட சுவை வந்து நம்ம கோழிக்கறியில் ஏறும். கறி ஒரு அரை வேக்காடு வெந்திருக்கும். இந்த டைம் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். செக் பண்ணிக்கலாம் வாங்க. இப்படி காஷ்மீரி மிளகாய் தூள் கண்ணை பறிக்கிறதா?
ஆஹா,
இப்போ வந்து காஷ்மீர் தூள், நன்னாரி சர்பத்து இதுலேயே அரை வேக்காடு வந்துருச்சு. அடுத்தது மசாலா சேர்க்க போகிறாரு. என்னென்ன மசாலா பார்க்கலாம்.
மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன். இப்போ நாங்கள் சொன்ன அளவெல்லாம் ஒரு கிலோ கறிக்கு. தேவையான அளவு கல் உப்பு, கொஞ்சம் இனிப்பு, கொஞ்சம் காரம், கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் இருந்தால் தான் ஜில்லுன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
சில்லுன்னு ஒரு சிக்கன் வெந்துச்சா?
வேகலை தம்பி, ஏன்னா நம்ம போட்டிருக்கெல்லாம் பெத்த பெத்த பீஸ், நல்லா வேகணும். மூடி போடாமல் இதே மாதிரி மீடியமான அனலில் வேக வச்சு எடுத்துக்கணும்.
சில்லுன்னு ஒரு சிக்கனுக்கு கொத்தமல்லி தழையை போட்டுக்கிறோம்.
சூடாக இறக்கி வச்சாச்சுண்ணா
ஏ சுட சுட இறக்கி வச்சுருக்கிறோம். இப்போ என்ன பண்ண போகிற?
என்ன பண்ண போகிறேன்னா, என்ன கேட்டீங்க?
ம் சில்லுன்னு ஒரு சிக்கன் தரேன்னு.
தரேன்னு சொல்லிட்டேன்ல.
ம்
ஆரம்பத்துலேருந்து தம்பிக்கும் ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு, பார்த்துங்க. அதாவது உப்பு ஒரு கல் தூக்கலாக போட்டு, காரம் ஒரு கல் தூக்கலாக போட்டு, இந்த ஐஸ் கட்டியை போட்டால் ஜில்லுன்னு ஆயிரும்.
ஆ வர்ற
அடே அப்பா,
நிஜமால இவரெலாம் இங்கே பிறக்க வேண்டிய ஆளே கிடையாது.
அதனால தானே அவர் ஊட்டியில் பிறந்திருக்காரு.
அதான் அதனால தான் சில்லுன்னு பண்ணுறாரா.
ஆமாம்,
என்ன ஒரு கண்டுபிடிப்பு பாருங்க.
நான் இப்போ வந்து நம்ம காரைக்குடியில் வந்து சூடாக இருக்கக்கூடிய இடத்துல சமைக்கிறோன்னா ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி சிக்கனில் வந்து ஜில்லுன்னு ரெண்டு டைம் சேர்த்துருக்கேன்.
ஆமாம்,
ஒன்று கறி ஊற வைக்கும் போது, கறி இறக்கும் போது.
இது ஒன்றா கலந்துடுறோம்.
ஆமாங்கண்ணா, இது கலந்தனா நம்ம மசாலா சேர்க்கும் போது உப்பு காரமும் அதிகமாக சேர்த்துருக்கோம்.
சில்லுன்னு ஒரு சிக்கனு.
அப்போ இந்த தண்ணி விடுது இல்லைங்களா, அப்போ ஈக்குவலாயிரும்.
ம்,
ச சந்தேகம்லாம் உங்களுக்கு தீர்ந்ததா?
ஜில்லுன்னு கொடுத்துட்டேன்னா
சூர்யா யார், ஜோதிகா யாருன்னு கேட்டேன். அதுக்கு ஒன்றும் ரெண்டு பேருமே பதிலே சொல்லல.
சொல்லல.
பதிலே சொல்ல.
ஜோதிகா ஒருத்தருப்பாங்க.
ம்,
சூர்யா, ஜோதிகா, ஐஷு.
என்னோட ஜோதிகா சென்னையில் இருக்கு, இவரோட ஐஷு உளுந்தூர் பேட்டையில் இருக்காங்க.
ஆ மலர் புடின்னு இருக்குது.
இப்போ சந்தேகம் தீர்ந்துருச்சா?
கொண்டாங்க சில்லுன்னு ஒரு சிக்கனை.
சில்லுன்னு ஒரு சிக்கன் ரைட்னா சைடில் ஏதோ ஜில்லுன்னு வச்சுருக்காங்க போல.
ம், சில்லுன்னு நன்னாரி சப்ப சர்பத்து வச்சுருக்கிறாங்க.
நன்னாரி. இல்லை இல்லை, வேற ஏதோ சொல்லிட்டாருப்பா.
அதே தான் அதே தான். நம்ம சமையல் சாப்பிட்ணாம சும்மா அமிர்தம் போல் இருக்கும்.
ம்,
ஜில்லுன்னு ஒரு சிக்கன்ட்டு வெறும் சிக்கன் மட்டும் வச்சுருக்கீங்க.
இந்த பக்கம் இருக்குடா ஜில்லுன்னு.
ஓ, இது கூல்ட்ரிங்க்ஸ்,
ஜில்லுன்னு இருக்கும்ல.
அதனால தான் ஜில்லுன்னு ஒரு சிக்கனா. ஓகேண்ணா, பொருத்தமாக இருக்குது. ஒன்று தான் அமெரிக்கா ஏற்றணும். இது பாரு, இது வந்துட்டு கூல்ட்ரிங்க்ஸா
உன்னை வந்து ஏற்காட்டுக்கு ஏற்றணும். ஏர்வாடிடா, ஏர்வாடி, அதை பார்த்து சொல்லிட்டேன்.
ஏர்வாடியா? அப்போ அவரை தானே ஏற்றணும்.
அதே மாதிரி தான் பாருங்க, எங்கே செல்லும் சிக்கன்லேயே நாங்கள் வந்து ஐஸ் கட்டி போட்டிருக்கோம்.
ஆ ஆ
அது இல்லாத நன்னாரி போட்டிருக்கோம். காரமாக இருந்துச்சுன்னா நீ கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடலாம்.
ஆ,
கூல்ட்ரிங்க்ஸ்
சரி, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ போட்டு.
இப்போ வந்து சிக்கனில் வந்து ஐஸ் கட்டி சேர்த்தா காரம் கீரம் எல்லாம் குறைஞ்சிருமா இல்லையா?
சப்புனா இருக்கு. ஐஸ் கட்டி சேர்த்தா காரம்லாம் குறைஞ்சிருமா?
ம்,
ஆமாண்டா,
ம், சூடாக இல்லை, ஜில்லுன்னு இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஆனால் வந்துட்டு காரம்லாம் குறையலாம் இல்லை, சும்மா அருமையாக முறையாக இருக்குண்ணா.
முறையாக இருக்குது.
அதில் வந்துட்டு இந்த நன்னாரி வாசனை அடிக்குதுண்ணா.
கண்டுபிடிச்சிட்டியா?
ஆ, கண்டுபிடிச்சிட்டா.
சூப்பராக இருக்குண்ணா. காரமாகவும் இருக்குது.
ம்,
லைட்டாக அந்த நன்னாரி போட்டதில் வந்து கொஞ்சம் இனிப்பும் இருக்குது. லைட்டாக இனிப்பு தெரியுது.
அது நீங்கள் சர்பத் சாப்பிட்றனால அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த இல்லை, அதில் இனிப்பு இருக்குது, ஆனால் ஜில்லுன்னு இருக்குது. சுட்ட சுட்டா ஆ ஓனு விசிறு மாட்டால விசிறுன்னு சாப்பிட்றதோட சும்மா ஜில்லுன்னு சாப்பிட்டுன்னு இருக்கிறோம்.
ம், ஐஸ் கட்டி உள்ளே போட்டு சாப்பிட்றது
ஆமாம்.
கறி தப்பண்ணா சும்மா அப்படியே தனித்தனியாக பிரியுது. டெய்லியும் மாஸ்டரை இந்த நேரத்துக்கு இதே மாதிரி செஞ்சு தர சொல்லுண்ணா.
கண்டிப்பாக செஞ்சுருவோம்.
ம்,
ஐஸ் கட்டி கிடைக்கிறத பொறுத்து இருக்குது.
இப்போ இவர் வந்து டெய்லி ஒரு வீட்டுக்கு போய் கோழிக்கறி எடுத்துகிட்டு வரட்டும், இவர் டெய்லி ஒரு வீட்டுக்கு போய் ஐஸ் கட்டி எடுத்துகிட்டு வரட்டும், சமைச்சு நான் கொடுத்துட்றேன்.
ம் ம், எனக்கு ஆள் இருக்கு ஐஸ் கட்டிலாம் எடுத்துன்னு வரத்துக்கு. ஆ சூப்பராக இருக்கா?
அருமையாக இருக்குது.
அங்கங்கே பந்தியில் பாயாசம் தான் வைப்பாங்க. இவர் எனக்கு எங்களுக்கு வந்து என்னடா இதை சொல்கிறா,
நன்னாரி சர்பத்தே வச்சுருக்காரு.
ஆ அது வச்சிருக்கிறாரு.
அட்டகாசமான சமையல்லாம் அடுத்தடுத்தது காத்துட்டு இருக்க. எங்கேயும் கண் பார்வை விடாதீங்க, இங்கே பாருங்க.
இங்கே பாரு.
இங்கே பாருங்க.
இதே மாதிரி விதவிதமான சமையல்கள், வித்தியாசமான காமெடிகள்லாம் பார்க்கணும்னா எங்க katrathukaialavu சேனலை பாருங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Facebookல பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ
ஃபாலோ பண்ணுங்க.
சரிண்ணா.
ஆ, தால்ச்சா காட்டுறேன்.
சைவ தால்ச்சாண்ணா?
சைவ தால்ச்சா.
அக்கா என்ன பண்ணுறீங்க?
கேசரி கட்டுறோம்ண்ணா.
நெய் சோறு.
நெய் சோறு வாழை இலையில் நெய் சோறு வச்சு
வச்சு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு மடிக்கிறோம்.
ஆ மடிக்கிறோம்.
நிலன் நவயுகன் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்காங்க.
அதில் சைவ சாப்பாடு இருக்குங்கய்யா.
நல்லா ஆண்டவரே சொத்தன குழந்தையும் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும், மக்கள்லாம் நல்லா ஏற்பாடு அவங்களுக்கு.
நிலன்ற குழந்தைக்கு மூணாவது வருட பிறந்தநாளுக்காக சென்னை குரோம்பேட்டிலேருந்து நெய் சோறு கொடுத்துருக்காங்க.
நிலன் நவயுகன் அந்த குழந்தையோட மூணாவது வருட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. நெய் சோறு இருக்கு, சாப்பிடுங்க.
நன்றி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். குடும்பம் நல்லா இருக்காங்க.
நூறு ஆயுசு நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் எல்லாமே இருக்கணும். அதே மாதிரி வருஷம் வருஷம் பிறந்த நாளுக்கு இந்த மாதிரி அன்னதானம் பண்ணணும். எங்கள் மாதிரி ஆளுங்க நாங்கள் வாங்கி சாப்பிடணும்.
நிலன் நவயுகன் அந்த குழந்தையோட மூன்றாவது வருட பிறந்தநாளுக்காக சென்னையிலேருந்து அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க பெற்றோர்கள்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நூறு ஆண்டு நல்லா இருக்கும்.
நிலன் நவயுகன் அந்த குழந்தையோட மூன்றாவது வருட பிறந்தநாளுக்காக சென்னையிலேருந்து அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
ஐயா நெய் சோறு இருக்கு, சாப்பிடுங்க.
நிலன் என்ற குழந்தைக்கு மூன்றாவது வருட பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க.
பார்த்துருப்பீங்க, கஷ்டப்படுற மக்களை பார்த்து பார்த்து தேடி தேடி சிறப்பான முறையில் கொடுத்தாச்சு.
நான் இன்னைக்கு இந்த ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் பசியாகிறதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தோம்னா நிலன் நவயுகன் அந்த குழந்தையோட மூன்றாவது வருட பிறந்தநாளுக்காக குழந்தையை வாழ்த்தி உணவு கொடுத்தவங்க யார் யாருன்னு பார்த்தோம்னா அவங்க பெற்றோர்கள் விஜய் மற்றும் ரம்யா, சென்னை குரோம்பேட்டிலேருந்து இந்த உதவி பண்ணாங்க.
குழந்தை இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி பசியார் ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலையும் கேகே ஃபுட் டிராவல் சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
ஃபாலோ பண்ணுங்கள்.